வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்போர் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உணர்வுகள். முகத்தில் புன்னகையோடு வலம் வந்தேன், கள்ளச் சிரிப்பு என்றார்கள். கோபம் கொண்டேன், சிடுமூஞ்சி என்றார்கள். அதிகம் பேசாமல் இருந்தேன், ஊமையன் என்றார்கள். சளசளவென்று பேசினேன், ஓட்டவாய் என்றார்கள். புதிய தகவல்களை பரிமாறினேன், கருத்து கந்தசாமி என்றார்கள். அவர்கள் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்தேன், ஜால்ரா என்றார்கள். எல்லா செயல்களிலும் முன்னின்று செய்தேன், முந்திரிக்கொட்டை என்றார்கள். அவர்களை பின்தொடர்ந்தேன், நடிப்பு என்றார்கள். யாரை பார்த்தாலும் வணங்கினேன், ஏமாற்றுக்காரன் என்றார்கள். வணங்குவதை நிறுத்தினேன், தலைக்கணம் என்றார்கள். ஆலோசனை வழங்கினேன், படித்த திமிர் என்றார்கள். சுயமாக முடிவெடுத்தேன், அதி புத்திசாலி என்றார்கள். நான் கண்ணீர் விட்டு அழுதால் வேஷக்காரன் என்றார்கள். நான் சிரித்த போதெல்லாம் மறை கழண்டு போச்சு என்றார்கள். எதிர்கேள்வி கேட்டால் வில்லங்கம் என்றார்கள். ஒதுங்கியிருந்தால் பயந்தாங்கொள்ளி என்றார்கள். உரிமைக்கு போராடினால் கலகக்காரன் என்றார்கள். எதற்கும் கலங்காமல் இருந்தால் கல் நெஞ்சன் என்றார்கள். நாலு பேர் என்னை நினைப்பார்கள், நாலு பேர் என்ன பேசுவார்கள், யாரோ நாலு பேருக்காக வாழ்ந்தேன். தொலைவில் கிடந்தது என் வாழ்க்கை. அந்த நாலு பேரை கழற்றிவிட்டு என்னை அணிந்து கொண்டேன். துலங்கத் துவங்கியது எனக்கான வாழ்வின் துளிர். வாழ்கிறேன் முழுமையாக, இன்பமாக, மன நிம்மதியாக. நன்றி, வணக்கம்.